அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்திரன் பறையர். என்ற வழியே வந்து Aaseevaha Thaiman என்றால் என்ன என்ற ஒரு விழியை வந்து வெளியிட்டிருந்தேன். அந்த விழத்துல என்னை அறிமுகப்படுத்தும் போது நான் சந்திரன் பறையன் என்று அறிமுகப்படுத்தியிருப்பேன். இந்த விழயத்தை பார்த்த என்னுடைய பள்ளி தோழன் ஒருவர் பறையன் சொன்னதை வந்து அவர் வந்து ஒரு இழிவா நினைச்சாரு. ஏன்னா அந்த சமுதாயத்துல பறையன்னா இழிவா தான் நடத்தப்படுது. அதனால அவர் நினைக்கிறதுக்கு தப்பு இல்லை. அவருக்கு வந்து பறையன்னா யாருன்னு அந்த வரலாறு தெரியாது. அதனால இந்த வீடியோ வந்து எதுக்காக நான் பண்றேன்னா, என்னுடைய சமூகத்தை சார்ந்த நண்பர்கள், என்னுடைய பறையர்குடியை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். இந்த வீடியோ வந்து பறையர்குடி என்றால் என்ன என்பதை முழுமையாக விளக்க கடமைப்பட்டிருக்கு. முதல்ல பறையர்னா யார், பறையர் என்ற சொல்லி எப்படி வந்துச்சு? பறையர் என்றது ஒரு இடவாக பெயர் தான்.
தாங்கள் வாழ்ந்த நிலத்தின் பெயரால் தங்களை அழைத்துக் கொண்டனர். மக்கள் தாங்கள் வாழ்ந்த இடத்தின் பெயரால் தங்களை அழைத்துக் கொண்டதுதான் திணைச்சாதிகள் எனப்படுகின்றன. வரை எனப்படும் மலையில் வசித்தவன்தான் பறையன். இது குறிஞ்சி நில மக்களின் பொது பெயர். பறையர் இது மலைத்தொடர்களில் வாழும் மக்களுக்கான ஒரு பொதுவான பெயர். மலைத்தொடருக்கு வரை என்று பெயர். மலைத்தொடரில் வாழ்பவர்கள் வரையர். அதுவே பறையராக மருவியது.
மலையில வாழ்றவங்க பேரு வந்து வரையர். அந்த வரையர் தான் நாளடைவுல மருவி மருவி அது பறையர் என்ற ஒரு சொல் மருவிச்சு. இதுக்கு உதாரணமா பார்த்தீங்கன்னா பரம்பரை என்ற சொல்ல கூட எடுத்துக்கலாங்க. பரம்பரை என்றது 7 தலைமுறைகளை சொல்லக்கூடிய ஒரு பொதுவான சொல்லு.
இவற்றை உறுதி செய்யும் இன்னும் ஒரு ஆதாரம்தான் தமிழரின் 7 தலைமுறைகளின் பெயர்கள். சேயோன் சேயோள், பரன் பறை, ஓட்டன் ஓட்டி, பூட்டன் பூட்டி, பாட்டன் பாட்டி, தந்தை தாய், கணவன் மனைவி. இதில் சேயோன் சேயோள், பரன் பறை என்பன மனிதன் மலையில் வாழ்ந்த காலத்தை நினைவுகூரும் தலைமுறை பெயர்கள். சேயோன் என்பது சிவனை குறிக்கும் அல்லவா? அதாவது காலத்தால் தூரத்தவன், மிகவும் பழையவன். ஆக குறிஞ்சித்திணைக்கு முதல் 2 தலைமுறை பெயர்கள்.
பரம்பரை என்ற சொல்லு கூட பறையர் என்ற சொல்லிலிருந்து தான் வந்திருக்கு. இந்த பரம்பரைக்கு மூலமே பறையர் தான். இதுல வந்து நிறைய குடிகள் இருக்கு. அதுல வந்து குறவர் இருக்காங்க, சாணார் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, வேடுவர் இருக்காங்க. இந்த குடிகளை பத்தி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்ப வேடுவர் என்றால் என்ன, இதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
வேடர். பறையர்களில் வேட்டையாடுவதை முதன்மை தொழிலாக கொண்டவர்கள் வேடர் என்று அழைக்கப்பட்டனர். வெட்டு என்ற சொல்லிலிருந்தே வேட்டை என்ற சொல் வந்தது. விலங்குகளை வெட்டி உண்பவர் வேடன்.
அடுத்ததா குறவர் என்றால் என்ன, அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
குறவர். பறையர்களில் குருகுல கல்வி கற்று மருத்துவம், விஞ்ஞானம், விண்ணாராய்ச்சி, சோதிடம் போன்ற கலைகளை கையாள்பவர்கள் குறவர் என்று அழைக்கப்பட்டனர். சித்தர் என்பதன் மலையக பெயர்தான் குறவர் என்பது. சித்தர் என்பது பிற்கால சொல். இவர்கள் ஞான பணியாளர்கள். குறவர் என்ற சொல் கூறு என்ற சொல்லிலிருந்து உருவானது. எப்படி? படித்தவர்கள் மற்றவர்களுக்கு போதிப்பார்கள் அல்லவா? கூறு என்பது போதி என்று பொருள்படும். சத்தங்களே சொற்களாயின என்று ஏற்கனவே நிறுவினோம் அல்லவா? இனிமையாக பாடும் குயிலின் கூ என்ற சத்தத்திலிருந்தே கூறு என்ற சொல்லை உருவாக்கினர் தமிழர். ஆக கூறுபவன் குறவன். குறவர்கள் படித்தவர்களாதலால் குறவர்களிடமிருந்தே அரசர்கள் உருவாகினர். சித்தர்களாகிய குறவர்களில் புகழ் வாய்ந்தவர்கள் அரசராயினர். சிவனே மனித குலத்தின் முதல் குறவனும் முதல் அரசனுமாவான். எனவே பறையர்களில் படித்த மற்றும் அரசாளும் குழுக்களே குறவர் எனப்பட்டனர்.
அப்புறம் நாடார்கள் யார், இதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நாடு சொல்லாய்வு. வரையறுக்கப்பட்ட எல்லைகளை கொண்ட அரசாட்சி நடைபெறும் ஒரு பகுதியே நாடு எனப்படும். ஆதியில் 8 தரை திசைகளிலும் மரத்தூண்களை நட்டு நாட்டின் எல்லையை வரையறுத்தனர். தூண்களின் ஒரு பக்கத்தை கூர்மையாக சீவி தரையில் அடித்து நட்டனர். நடு என்பதன் சொல்லாய்வை காண்போம். ந பிளஸ் டு நடு. ந என்பது நாக்கை போன்று கூர்மையாக உள்ள தூணை குறித்தது. இடு என்பதன் சுருக்கமே டு. தூணை தரையில் இடுவதே நடுதல் என்று பொருள். நாட்டு என்ற சொல்லின் மூலத்தை இப்போது பார்க்கலாம். நா பிளஸ் இட்டு நாட்டு. நா என்பது நாக்கை போன்று கூர்மையாக இருக்கும் தூணை குறிக்கும். இடு என்பதன் வல்லிய வடிவம்தான் டு. எனவே நா பிளஸ் இட்டு நாட்டு. எனவே நாடு என்பது எல்லை கற்கள் நாட்டப்பட்டு ஒரு அரசாட்சிக்கு உட்பட்ட பகுதி என்று பொருள்.
மேலும் பார்த்தீங்கன்னா சாணார்கள் என்பவர்கள் யார்?
நாடார்களில் ஒரு சாரார் சாணார் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் பனையேறிகள். குமரிக்கண்டத்தில் மலைகளில் பனை மரங்கள் அதிகமாக இருந்தன. மலை என்ற சொல் மருவியே பனை என்ற சொல் வந்தது. மலை, பலை, பனை. சாணார் என்ற சொல் பனையேறிகளுக்கு எவ்வாறு வந்தது? பனைமரம் பெரும்பாலும் நேராக வளர்ந்திருக்கும். அதன் உச்சியில் மட்டை பகுதி தென்னையைப் போல் விரிந்திருக்காமல் சிறிதாகவும் குறுகலாகவும் இருக்கும். எனவே தொலைவிலிருந்து பனையை பார்த்தால் அது ஆணுறுப்பு போலவே இருக்கும். எனவே பொதுவாக பனைக்கு ஆண் என்ற பெயரும் ஆதியில் இருந்தது.
அதனால் பனையை கொண்டு வாழும் மக்கள் ஆனார் எனப்பட்டனர். பனையேறிகளுக்கு ஆனார் என்று வேறு விதமாகவும் பொருள் சொல்லலாம். ஆக ஆனார் என்ற சொல்லே சாணார் என்று மருவி பனையேறிகளை குறிக்கிறது.
பறையர் போன்ற இன்னொரு மலைவாழ் மக்களுக்கு உண்டு.
சொல்லும்
அந்த சொல்லுக்கு பேர் வந்து சேரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த சேரியை பத்தி இப்போது பார்க்கலாம்.
சேர் என்பதின் சொல்லாய்வு. ஏறு என்ற சொல்லின் மருவிய வடிவமே சேறு. ஏறு, சேறு. தங்களது புகலிடமான மலைக்கு ஏறுகின்ற மக்கள் தங்களது இலக்கை அடைவார்கள்தானே. எனவே சேர் என்பதற்கு அடைதல் என்ற பொருளும் உண்டு. தங்களது புதிய குடியிருப்பை நோக்கி குழுவாக மலையேறுகிறவர்கள் தகுதியான பகுதியில் ஒன்று சேர்வார்கள்தானே. எனவே சேர் என்பதற்கு ஒன்று கூடு என்ற பொருளும் உண்டு. அதனால்தான் மலைவாழ் மக்களின் வாழ்விடங்கள் சேரி என்றழைக்கப்பட்டன. அப்படித்தான் கலமசேரி, மல்லசேரி, தங்கசேரி, எண்ணசேரி, கடுத்தம்மசேரி போன்ற எண்ணற்ற ஊர்களை மலைப்பகுதிகளில் காண முடிகிறது. தமிழ்நாட்டில் பறையர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து விவசாயம் செய்து வாழ ஒன்று கூடிய இடங்களையும் அவர்கள் சேரி என்று மலைநாட்டு வழக்கப்படி அழைத்தனர். அதனால்தான் பறையர் வாழும் பகுதிகள் சேரி எனப்பட்டன.
இந்த விடயத்தின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த விடயத்துல நம்ம பறையர் என்பதன் விளக்கம் பார்த்தோம். பறையருக்கு அடுத்தபடியாக சேரி என்ற சொல்லின் சொல்லாய்வு பார்த்தோம். குறவர்கள் பற்றி பார்த்தோம். சாணார்கள் பற்றி பார்த்தோம். நாடார்கள் பற்றி பார்த்தோம். அப்புறம் வேடுவர்கள் பற்றி பார்த்தோம். இந்த குறிஞ்சித்திணையில் வரலாறு சொல்லக்கூடிய இடவாக பெயர்கள் தான் பறையர் மற்றும் சேரி. பறையன் என்பது ஒரு இழிவான சொல் அல்ல. இது வரலாற்று சிறப்பு சொல்லு. இந்த சொல்லை பயன்படுத்துவதால் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. உன் வரலாற்றை நீ மறந்தால் உன் எதிர்காலத்தை நீ இழப்பாய் என்று முனைவர் பாண்டியன் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க. பறையன் என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.